வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பு சார்ந்து மகிழ்ச்சியான தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். தமிழ்நாடு அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொங்கல் பரிசு தொகுப்புடன் கூடிய ஆயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் வழங்குவது குறித்து அறிவிப்புகள் வெளியாகும் தேதி சார்ந்து தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. தமிழ்நாட்டில் ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் பொங்கல் பண்டிகை விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். தமிழ் மாதமான தை முதல் நாள் பொங்கல் விழா. இந்த தமிழர் திருநாள் தை திருநாளை ஒட்டி தமிழக அரசு அரிசி ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவருக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும். ரேஷன் கடையில் பச்சரிசி, வெல்லம், சர்க்கரை உட்பட பொருட்கள் அடங்கிய தொகுப்பு பரிசாகவும் தமிழ்நாடு மக்கள் மகிழ்ச்சியாகவும் பொங்கல் விழாவை கொண்டாடவும் வழங்கப்படும். கொரோனா காலத்திற்கு முன்பு பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டும் வழங்கப்பட்டு வந்த நிலையில கடந்த சில ஆண்டாக ஆயிரம் ரூபாய் ரொக்கமும் கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு தொகுப்பு ரொக்கம் மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. அதனால் இந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்புடன் கூடிய ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுமா என்ற கேள்வி பரவலாக மக்கள் மத்தியில் இருக்கிறது. ஏனென்றால் பெரும்பாலான குடும்பத்தில் பெண்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்ற பெயரில் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் நிதியுதவி கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த தொகை மூலம் தமிழ்நாடு முழுவதும் இருந்தும் சுமார் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பெண்கள் பயனாளியாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கையில் இந்த பெண்கள் எல்லோருக்கும் அரிசி ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களாகவும் இருக்கிறார்கள். அதனால் தைப்பொங்கல் பண்டிகையின் போது கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய், பொங்கல் பரிசு தொகுப்புடன் கூடிய ஆயிரம் ரூபாய் என இரண்டாயிரம் ரூபாய் பெற வாய்ப்புள்ளது. ஆனால் ஏற்கனவே கடும் நிதி நெருக்கடியில் இருக்கும் தமிழ்நாடு அரசு பொங்கல் பரிசு தொகுப்பாக ஆயிரம் ரூபாய் கொடுக்குமா என்று மக்கள் மத்தியில் ஒரு கேள்வி உள்ளது. இது குறித்து தமிழ்நாடு அரசும் இதுவரையில் வெளிப்படையாக அறிவிக்கவில்லை. பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதற்கான பணிகள் மும்முரமாக நடைபெற்று வந்தாலும் ஆயிரம் ரூபாய் ரொக்கம் குறித்த தகவல் அரசு தரப்பில் இருந்து இன்னும் வெளியாகவில்லை. அதனால் இந்த முறை வெறும் பொங்கல் பரிசு தொகுப்பு, இலவச வேட்டி சேலை மட்டும் கிடைக்கும் என்றும் பேசிக்கொள்கிறார்கள். அதே நேரத்தில் அரசு எப்போதும் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ஆயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்குவது குறித்து ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் தான் அறிவிக்கும். அதனால் மக்கள் ஜனவரி முதல் வாரம் வரை காத்திருந்தால் ஆயிரம் ரூபாய் ரொக்கம் பொங்கல் பரிசு தொகுப்புடன் வழங்கப்படுவது குறித்து அதிகாரபூர்வ தகவலை தெரிந்து கொள்ளலாம். இந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பில் கரும்புடன் சேர்த்து வெல்லமும் வழங்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகி வருகிறது. அனைத்து அரிசி ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் அரசு வழங்கும் பொங்கல் பரிசு எந்தவித குளறுபடியும் இல்லாமல் சென்று சேர வேண்டும் என்பதில் திட்டங்களை அதிகாரிகள் வகுத்து வருகிறார்கள். இன்னும் மூன்று வாரங்களில் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் குறித்த அறிவிப்புகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கலாம்.
இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.